நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி வாங்கணுமா கேஷோட வாங்க, ரெடி கேஷோட வாங்க, நல்ல ரேட்டு பண்ணி தரேன். கருப்பு வேணுமா கருப்பு இருக்கு, ஒயிட் வேணுமா ஒயிட் இருக்கு, சில்வர் வேணுமா சில்வரும் இருக்கு. டீலர் ரேட்டுக்கு கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னா இவங்களால வந்து முடியும். சிங்கிள் டிஜிட்ல, அதுவும் பிளாக் கலர்ல கம்பீரமா, அதுவும் எலெக்ஷன் வரப்போது வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. யாருமே பொலேரோவுக்கு சொல்லாத ரேட் வந்து நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல கொடுக்க போறாங்க. ஒரு இடத்துக்கு வந்தா scorpio மொத்தமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம sri ganesh cars கல்லூர். கரெக்டா திருநெல்வேலியில இருந்து சேர்மாதை போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்டு மேல கல்லூர்ல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா scorpio தான். scorpio ல விஎல்எக்ஸ் டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பார்க்க போறோம். scorpio ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எல்லாமே எஃப்சி கரண்டா தான் இருக்கும் இவங்ககிட்ட. முக்கியமா ஃபேன்சி நம்பர் வண்டியா தான் பார்க்க போறோம். கருப்பு வேணுமா கருப்பு இருக்கு, ஒயிட் வேணுமா ஒயிட் இருக்கு, சில்வர் வேணுமா சில்வரும் இருக்கு. அதுவும் இன்னும் வந்து வேலை சின்ன சின்ன வேலைக்கு இன்னும் ரெண்டு வண்டியை விட்டுருக்காங்க. அந்த வண்டியும் வந்ததுக்கப்புறம் அப்டேட் வரும். குவாலிஸ் குவாலிட்டியான குவாலிஸும் அப்டேட்ல இருக்கு. பொலேரோ போன டைம் சொன்னதுல இருந்து இப்போ ரேட்டை கம்மி பண்ணி அதுவும் செட்டலக்ஸ் டாப் மாடல் வண்டி வந்து கொடுக்க போறோம். எல்லாமே ஸ்ரீ கணேஷ் கார்ஸால மட்டும் தான் மேக்ஸிமம் டீலர் ரேட்டுக்கு கம்மியான பிரைஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னா இவங்களால வந்து முடியும். டைரக்டா கஸ்டமருக்கு ஏத்த வண்டிகள் கிடைக்கும். முக்கியமா இவங்க அடிக்கடி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, வண்டி வாங்கணுமா கேஷோட வாங்க, ரெடி கேஷோட வாங்க, நல்ல ரேட்டு பண்ணி தரேன். அதான் அவங்களோட தாரக மந்திரம். ஃபைனான்ஸ் கிடையாது, கேட்காதீங்கன்ட்டாப்ல. லோக்கல்ல திருநெல்வேலி தென்காசி இந்த சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா வேணா பண்ணி கொடுத்துடலாம்னு இருக்காப்ல. நீங்க வெளியே லாங்ல இருந்து வரீங்கன்னா கேஷோட வந்தா என்னால எவ்வளவு முடியுமோ பெஸ்டா ரேட்டு வந்து பண்ணி தரேன்னு இருக்காப்ல. ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்க போறோம். வீடியோவா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட்ல இந்த வண்டியில இருந்து போயிடலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி. எனக்கு scorpio வேணும்பா, ஏன்னா எனக்கு மேனுவல் வேண்டாம், எனக்கு ஆட்டோமேட்டிக் வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. அதுவும் பக்கா கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஃபேன்சி நம்பரோட எக்ஸ்ட்ரா ஹார்ன்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா கொடி போஸ்ட்லாம் போட்டு இந்த வண்டியை நம்ம கல்லூர் ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் ஓனர் கையில வச்சு ஓட்டிட்டு இருக்காப்ல. உள்ளெல்லாம் பாருங்க, ஆடியோலாம் ஜம்முன்னு இருக்கும். டச்சு செட்டு சப்பூப்பர் எல்லாம் கிடக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. முக்கியமா ஆட்டோமேட்டிக் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் மூணு, அலாய்வீல், அதுவும் விஎல்எக்ஸ் டாப் மாடல் வண்டி. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ சொல்ற ரேட்டு போன டயத்தை விட கம்மி பண்ணி அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோட டேரக்டா வந்து உட்காந்துருங்க, நல்ல ரேட்டு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மஹிந்திரா scorpio ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி பாத்தீங்கன்னா அதுவும் with fancy number thirty three fancy நம்பரோட மூணு பிடிக்கும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான வண்டி சொல்லலாம். அதுவும் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து கரண்டா இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவா பாருங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். அப்படி இந்த சைடு வாங்க.
உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, A C எல்லாமே பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் பொறுத்தளவுக்கு டச் செட் எல்லாமே வந்து மாட்டியிருக்காங்க. வண்டிக்கான ரேட்டு ரேட்டு தான் ஹைலைட்டு. ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம், அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா பாருங்க, நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வச்சுக்கிட்டு எப்படி மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் தான் சொல்றாங்க, அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது ஓனர் மட்டும் ரெண்டு ஓனர் சொல்லிப்பேன், ஆனா ஓனர் பாத்தீங்கன்னா இது மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா வித் ஃபேன்சி நம்பரோட டிஎன் அறுபத்தொன்பதுல நம்பரை பாருங்க, சிங்கிள் டிஜிட்ல, அதுவும் பிளாக் கலர்ல கம்பீரமா. அதுவும் எலெக்ஷன் வரப்போது வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரியர்ல டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். பேக்ல இருந்து உள்ள பாருங்க, உங்களுக்கு ஒரு scorpio வாங்கணுங்கிற மாதிரி ஐடியா வந்துருச்சுனாலே நீங்க டைரக்டா ஃபர்ஸ்ட் நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் கல்லூர். ஏன்னா ரேட்டு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரீசனபிளா இருக்கும். இப்ப இன்னைக்கு இந்த வண்டியோட ரேட்டு நம்ம சொல்ற ரேட்டு பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். அப்படியே பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கான ரேட்டு மார்க்கெட் ரேட்டை கம்மி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி இது ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் வண்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். இதுவும் இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே சைடுக்குலாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்த அளவுக்கு சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே லைவா பாருங்க, நல்லா இருக்கும். ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து வந்துருது. எக்ஸ்ட்ரா பவர் விண்டோ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைட்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் சைட்லாம் அப்படி பாருங்க. இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியா எனக்கு ஒரு குவாலிஸ் வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. குவாலிஸ் நல்லா தெளிவா வேணும், இன்ஜின்ல பக்கா வேணும்னா இந்த வண்டியை வந்து ட்ரை பண்ணுங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா இதையும் நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா இது ஒரு கம்பீரமான scorpioங்க. ஃப்ரண்ட்ல அந்த அதாவது இந்த வண்டியோட இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தண்டு, அதாவது ஒரு ஃபார்ச்சுனரோட பம்பரை போட்டு லுக் அப்படி மாத்தி ஜம்முன்னு விட்டுருக்காங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கும். எல்லா பக்கமே குரோம் செட் எல்லாமே இது பண்ணிருப்பாங்க. உள்ள அதே மாதிரி வாங்க, உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துரும். ஏசிலாம் பக்கா ஜில்னஸ் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு பிளாக் கலர்ல எனக்கு ஒரு மிரட்டலான scorpio வேணும்பா தோரணை அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு எலெக்ஷன் வரப்போது வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கொடி போஸ்ட் எல்லாமே போட்டாச்சு. இல்ல கொடி போஸ்ட் இல்லையா கேட்டீங்கன்னா உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் ஆல்ரெடி இந்த வண்டியை பார்த்து வந்த கஸ்டமர் ஒரு scorpio நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸும் வாங்கியிருக்காப்ல. அவங்க கேட்டது அதான், எனக்கு கொடி போஸ்ட் வேணும்பானோடனே உடனே ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி மாட்டி கையில கொடுத்துட்டாப்ல. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணாவது ஓனர் கண்டிஷன்ல செட்டலக்ஸ் டாப் அண்ட் மாடல். இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ் இருக்காப்ல. எல்லா வீலுமே பாத்தீங்கன்னா அலாய் வீல் வந்து வந்துடும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்னைக்கு தேதிக்கு யாருமே பொலேரோவுக்கு சொல்லாத ரேட் வந்து நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல கொடுக்க போறாங்க. டீலர் மோஸ்ட்லி வாட்ச் பண்ணுங்க, நல்ல ரேட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம்னு இருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்லயே நெக்ஸ்ட் ரேட் வந்து கட்டாயம் உண்டு. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எந்த வண்டி வேணும்னாலும் நேர்ல வந்துருங்க, வந்து டேரக்டா வந்து உட்காந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸோட லொகேஷனை திரும்ப சொல்லிடுறேன். நம்ம திருநெல்வேலியில இருந்து சேர்மாதேவி போகக்கூடிய ஹைவேஸ்ல கல்லூர்ல வந்து அமைஞ்சிருக்கு. இது போக இவ்வளவுதான் வண்டியான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இது போகயுமே வண்டிகள் உள்ளேயும் நிக்குது. அதே மாதிரி இன்னும் வண்டிகள் வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. scorpio உங்களுக்கு இந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் வண்டி வேணும்னாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ள வாங்க, உள்ள என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்படியே லைட்டா பாத்துடலாம் வாங்க. உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு இனோவா நிக்குது, சஃபாரி நிக்குது, மான்சா நிக்குது, ஹசன் நிக்குது, செவர்லெட் நிக்குது, என்ஜாய் ஸ்விஃப்ட் நிக்கி, டாடா போல்ட் நிக்கி, ஃபியாட் நிக்கி, ஹோண்டா அமேஸ் நிக்கி, இன்னொரு scorpio நிக்கி, ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்கு. ஸோ இந்த வண்டியோட என்கொயரி இருந்தாலும் நீங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்ரீ கணேஷ் கார்ஸோட நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.